Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் விசிக வேட்பாளர் தொல் திருமாவளவன் சிதம்பரம் முக்கிய வீதிகள் மற்றும் தில்லை நாயக்கபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது விசிக தலைவர் தொல் திருமாவளவனுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த பிரச்சாரத்தில் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பிரச்சாரத்தின் போது கட்சி நிர்வாகிகளின் குழந்தைகளுக்கு தமிழ் பெயர்களை தொல் திருமாவளவன் சூட்டினார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் மத்தியில் பேசிய தொல் திருமாவளவன் திமுக தலைமையிலான கூட்டணி நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்று தெரிவித்தார். மேலும் மோடி ஆட்சியை விரட்டி அடித்தால்தான் நாட்டை காப்பாற்ற முடியும் என்றும் தொல் திருமாவளவன் கூறினார்.
இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாத்தால்தான் இந்த தேசத்தையும் காப்பாற்ற முடியும், உழைக்கிற மக்களையும் காப்பாற்ற முடியும். அதற்கு நாம் கட்டாயம் நாடாளுமன்றத்தில் இருந்தாக வேண்டும். யாரும் இருக்கிறார்களோ இல்லையோ, விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த நாடாளுமன்றத்தில் இருந்தால்தான் அந்த முயற்சியை முறியடிக்க குரல் கொடுக்க முடியும். அதேபோல திமுக கூட்டணி நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற்றால்தான் மோடி ஆட்சியை அகற்ற முடியும், ஆட்சி அதிகாரத்திலிருந்து நரேந்திர மோடியை விரட்ட முடியும். எனவேதான் தமிழ்நாடு முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணிக்கு, திமுக கூட்டணியின் வெற்றிக்கு மிக தீவிரமாக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். மோடி ஆட்சியை விரட்டினால்தான் நாட்டை காப்பாற்ற முடியும், சட்டத்தை காப்பாற்ற முடியும், ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும், சமத்துவத்தையும் காப்பாற்ற முடியும். அந்த அடிப்படையில் சிதம்பரம் தொகுதியிலும் நாம் வென்றாக வேண்டும். கடைசி நேரத்திலே அவர்களுடைய சதித்திட்டத்திற்கு நாம் இரையாகிவிடக் கூடாது, பலியாகிவிடக் கூடாது. ஒரு வாக்கு கூட சிந்தாமல் சிதறாமல் உங்களுடைய பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள்.